அடிப்படையில் அவங்க திரும்பினாங்க. அந்த ஆயத்தை எடுத்து காட்டணுமா இல்லையா? Quran மட்டும்தான் வஹி, அதுல உள்ளதுதான் சட்டம்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லை. எது? இப்ப திரும்பி இருக்கிற திசை, இப்ப திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்களா மதீனாவுக்கு வந்து, அந்த திசை ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. அவளுக்கு பிடிச்ச திசை எது? காபா. பிடிச்சது காபாவா இருக்கும் பொழுது பிடிக்காத நோக்கி திருப்புறாங்க. பிடிக்காத நோக்கி திரும்பினா அப்படி ஒரு உத்தரவு Quran ல இருக்கணும். நீ இப்ப இது திருப்புன்னு சொன்னா தான் அதை ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கணும். அப்ப Quran ல எப்படி கட்டளை இருக்கணும்? மக்காவுல இருக்கும் போது காபாவை நோக்கி தொழுன்னு கட்டளை இருக்கணும். அப்படி ஒரு கட்டளையும் கிடையாது. மதீனாவுக்கு வந்தவனே நீ பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுன்னு ஒரு கட்டளை Quran ல இருக்கணும். அப்படி ஒரு கட்டளையும் கிடையாது. எந்த கட்டளை மட்டும் இருக்குது? இந்த மூணாவது ஆள திருப்புறான், அது மட்டும் தான் இருக்குது. இது இப்ப திருப்புங்கிறானே, மதீனாவுக்கு வந்து இப்ப நீ இது வரைக்கும் தொழுது போதும், இனிமே காபாவை நோக்கி திருப்பிங்கிறான்ல. அப்ப காபாவை நோக்கி இப்ப திரும்புற, இப்ப கடைசியா வந்துச்ச உத்தரவு அதுதான் Quran ல இருக்குது. அதுக்கு முந்தி ஒரு 17 மாசம் வந்து திரும்பினாங்களே, அது Quran ல 17 மாசம் Quran ல இல்ல. ஒரு காலகட்டத்தில் திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. தொழுகையின் போது வேற ஒன்றை நோக்கி தொழுதுகிட்டு இருந்தாங்க. அப்படி தொழுதது எந்த அடிப்படையில் தொழுதார்கள்? தப்பாது. அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் அவங்க தொழுவல, அவங்களுக்கு பிடிக்கல. அது அவங்களுக்கு பிடிச்சது எது? காபா. காபாவின் பக்கம் திரும்பணும் திரும்ப ஆசைப்படுறாங்க. அல்லாஹ் மாத்தி விட்டுருக்கான் வேற பக்கம். அதுதான் வானத்தை பாக்குறாங்க, அல்லாஹ் மாத்துவேன் இதை மாத்துவேன்னு சொல்லி. அல்லாஹ் தான் அதை மாத்திருக்கான். எதை மாத்திருக்கான்? காபத்துல்லாவுக்கு முந்தி ஒண்ணு திரும்பினாங்களே, அதை வந்து அல்லாஹ் மாத்தி இருக்கிறான். ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்சதெல்லாம் என்ன? காபாவை நோக்கி திரும்புறது. ஆனால் அவர்களுக்கு பிடிக்காதது எது? மஸ்ஜிதுல் பைத்துல் முகத்தஸ் நோக்கி திரும்புறது. அதை நோக்கி திருப்பி தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னா பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழு என்று ஒரு உத்தரவு Quran ல இருக்கணுமா இல்லையா? Quran ல இல்ல. ஆனால் அதை செஞ்சாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். பிடிக்காம நீ செஞ்ச, உனக்கு பிடிச்ச இதுதான், பிடிக்காமலே நீ செஞ்சேன்னா இப்ப எப்படி செஞ்சாங்க? பிடிக்காமலே செஞ்சாங்கன்னா எப்படி செஞ்சிருப்பாங்க? கட்டளை தான் செஞ்சிருப்பாங்க. அந்த கட்டளை எங்க Quran ல இருக்கணும்ல? காட்ட சொல்லுங்க பாப்போம், யாரையாவது காட்ட முடியாது. இதுல எதுக்கு எதை சொல்ல வர்றேன்? Quran எப்படி வஹியாக இருக்கிறதோ, Quran எப்படி வஹியாக இருக்கிறதோ, அல்லாஹ் இதயத்தில் ஒண்ணு போடுவான், மனசுல ஒரு எண்ணத்தை போடுவான். அந்த மாதிரி எண்ணங்களும் வஹிதான். எல்லாருக்கும் போட மாட்டான், இறை தூதர்களுக்கு போடுவான், நபிமார்களுக்கு போடுவான். அந்த மாதிரி போடப்பட்ட அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நோக்கி திரும்புறாங்க? பைத்துல் முகத்தஸ் நோக்கி திரும்புறாங்க. திரும்புமாறு அல்லாஹ் மனசுல போட்டுவிட்டான். ஆனா பிடிக்கல. எப்படி இது நல்லா இருக்குமே, இதை அல்லாஹ் திரும்பி சொல்லிட்டானே, இந்த பக்கம் திரும்பிட்டா நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? அடிக்கடி திரும்புறாங்க வானத்தை நோக்கி. இல்ல மாத்திருவேன், இதை மாத்திருவேங்கிறாங்க. அவ மாத்திருவேங்கிறதுக்காக முகத்தங்க திருப்புனா பழைய உத்தரவு போட்டது அவன் தான், அல்லாஹ் தான் போட்டிருக்கிறான். அப்படித்தானே அர்த்தமாகுது. ஆனா Quran ல அவ்வளவு வசனத்தை நீங்க புரட்டு புரட்டுன்னு புரட்டி பார்த்தாலும் அந்த வேற ஒன்றை நோக்கி தொழு என்ற கட்டளை Quran இல் கிடையாது. எந்த அடிப்படையில் செஞ்சாங்க? வழங்குதான் சொன்ன பயன் உங்களுக்கு.
பாயிண்ட் வழங்குதா? இது ஒண்ணு மட்டும், இது மாதிரி நூற்றுக்கணக்கில் Quran ல இருக்கு. அதாவது Quran அல்லாத வஹி இருக்குது என்பதற்கு நூற்றுக்கணக்கான ஆயத்துகள் இருக்கு. ரசூல் சொல்ற விளக்கத்தை ஏற்பதுதான் Quran ஐ ஏற்பது. Quran ஐ ஏற்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரசூலுல்லாஹ் வேணாம்னா Quran ஐயும் மறுக்கிறான். இது Quran ல உள்ளதானே, இது Quran தானே இது அங்கீகரிக்குது. Quran மட்டும் ரசூலுல்லாஹ் எனக்கு வேணான்னு ஒருத்தன் சொன்னான்னு வைங்க, அவன் ரசூலுல்லாஹ் மறுக்கல, Quran ஐ மறுக்கிறான். Quran ஐயும் சேர்த்து மறுத்துட்டு போயிடுறான். Quran தான் இதையெல்லாம் சொல்லுது. அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ்ட்ட இருந்து வந்தது பூரா இது ஒரு வகை. அதாவது Quran அல்லாத ஒரு வகை இருக்குது. Quran உம் வகி தான். இன்னொன்னு உள்ளத்துல அல்லாஹ் போடுவான், அதுவும் வகி தான். அது Quran னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணாம இருக்கும். அதுவும் சட்ட, அது அந்த அடிப்படைலாம் தொழுகைகளுக்கு தொழுவுன்னு தான் Quran ல இருக்கும். தொழும் முறை அல்லாஹ்வுடைய ரசூல் விளக்குவாங்க. இதெல்லாம் மனிதன்கிற முறையில விளக்க முடியாது. ஒண்ணுக்கு போறது வெளிக்கு போறது தான் மனிதன்கிற முறையில் எல்லாரும் செய்ய முடியும். தொழுகிற முறையை வந்து இறைவன் இருந்து ஒரு வழிகாட்டுதல் வராம விளக்க முடியாது. இப்படித்தான் தொழுவணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா கற்பனை பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு எண்ணத்தை அல்லாஹ் இணைஞ்சிருப்பான், இதை எத்துல போட்டிருப்பான், போடுவான் என்பதற்கு இந்த நான் சொன்ன இந்த வசனம் ஆதாரமா இருக்குது. அதே மாதிரி வந்து Quran ல வஹியா வந்த ஒன்று, வஹியா அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த ஒன்று Quran ல இல்லாமையும் போயிருக்குது. இன்னொன்னு எப்படின்னு கேளுங்களேன். அதாவது மனைவிமார்கள் ரெண்டு பேர் ரகசியமா பேசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள். இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து மனைவி தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சவன மனைவிட்டு கேட்கறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்க பேசுனீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. கேட்ட உடனே அவங்க என்ன கேட்கறாங்க, மண் நம்பாக்க ஹாதா, நாங்க ரெண்டு பேர் தானே இதை பேசணும், உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க ரெண்டு பேர் தானே இதை பேசணும், உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, நப்ப அனில் அலீமுல் ஹபீர், அல்லாஹ் எனக்கு சொல்லி தந்துட்டான், நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை அல்லாஹ் சொல்லி தந்துட்டான். இப்ப அல்லாஹ் சொல்லி தந்தா Quran ல எங்க இருக்குது? அல்லாஹ் தானே சொல்லி தந்தான், அல்லாஹ் சொல்லி தந்தான்னு சொல்றாங்க. அல்லாஹ் சொல்லி தந்தான்னு மட்டும் தான் Quran ல இருக்குது. உன் பொண்டாட்டி இப்படி பேசினார்கள் என்று Quran ல ஒரு வசனம் இருக்கணும்ல. அல்லாஹ் சொன்னான்னு சொல்றாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய மனைவிமார்கள் இப்படி ரகசியமாக பேசினார்கள் என்று Quran ல ஒரு வசனம் இருக்கணும். அப்ப அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தானா எப்படி அறிவிச்சா? இது மட்டும் தானே வகி. அப்ப எப்படி அறிவிச்சு கொடுத்தான்? எந்த வழியில் அறிவிச்சு கொடுத்தான்? அறிவிச்சான் இருக்குது. எனக்கு அல்லாஹ் அறிவிச்சு தந்தான், நீங்க ரெண்டு பேரும் பேசுனீங்களே, இன்னுதான் பேசுனீங்கன்னு அல்லாஹ் எனக்கு சொல்லி தந்துட்டான். எந்த வகையில சொன்னா? சொன்னா Quran ல இருக்கணும்ல, இல்லையே. Quran ல அப்படி ஒண்ணு இல்ல. இந்த மனைவிமார்கள் இன்ன வார்த்தை தான் பேசினார்கள் என்று ரசூலுல்லாஹ் அறிவிக்கிறான்ல, முகமதே உன் பொண்டாட்டிகள் பேசணும் உனக்கு தெரியுமா, இதுதான் பேசினார்கள் அப்படின்னு வசனம் Quran ல இருக்கணும். இல்ல, Quran ல இல்ல. ஆனா அல்லாஹ் கற்றுக் தந்தானா. இது மாதிரி நிறைய சான்றுகளை வந்து டீப்பாவெல்லாம் விளங்குற அளவுக்கு அந்த அல்முபின்ல போட்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் யாரும் பதில் சொல்ல, வேற மாதிரி மனுப்பி தான் போவாங்க, யாருக்கும் பதில் சொல்ல முடியாது. யாரோட எவ்வளவு பெரிய யாரா இருந்தாலும் விவாதத்துக்குனா நீ கூட்டு வரலாம், யாரா வேண்டாலும் வர முடியாது. இதெல்லாம் பதிலே சொல்ல முடியாது.
விவாதம் பண்ணி இருக்கிறோம். இந்த மாதிரி ஆட்கள்ட்ட விவாதம் பண்ணி இருக்கிறோம், பல காலத்துல பண்ணப்பட்டிருக்கு, இப்போ நம்மளும் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் எங்கப்பா அதே இருக்கு, தேடி பார்த்தா கிடைக்கும். இதுதான் பதில் சொல்றானுவ. பைத்தியக்காரங்களா ஒரு கூட்டம் கிளம்பிக்கிட்டு மெண்டல், அதாவது மெண்டல் 19 அவங்களுக்கு பேர், இப்ப மெண்டல் 19 கிளம்பிருக்கானுவ. மெண்டல் கிறுக்கன் இருக்கான, நமக்கு ஆச்சரியமா இருக்கு. 20ஆம் நூற்றாண்டுல இந்த கிறுக்கன் உலையும் நம்பிக்கிட்டு அவன் இயற்கையில் அவனுக்கு எது கிறுக்குங்கிறன்னா அந்த ஆர்குமெண்ட் பூரா கிறுக்கன் செய்யற ஆர்குமெண்ட். எப்படி 19 எல்லாம் அடங்குது அப்படிம்பா. என்னடா அடங்குது? அலிஃப்லாமி லாலிகல் கிதாப் வரைக்கும் எண்ணிப்பார் 19 வருமா. சிலதுல வராதுல, அதுக்கு என்ன செய்வான்? அலிஃப்லாமி தாலிக்கு லாரபி ஃபீரும் சேர்த்துக்குருவான். 19 எங்க வருது அது வரைக்கும் எண்ணுவான். 19 வரலன்னு வைங்க, அதுக்கு என்ன செய்வான் தெரியுமா? 17 அல்லாஹ் ஒண்ணு ரசூல் ஒண்ணு 19 அப்படிமா. ஏன்னா 18ல வருதுன்னு வைங்களேன், 18 வருது அல்லாஹ் ஒண்ணு சேர்த்துக்க, அல்லாஹ் ஒரு நம்பர் சேர்த்துக்க 19,000 அப்படிமா. இப்படிங்க. அதாவது 19 இது மாதிரி பைபிள்ல வரும். நம்ம கலீல் ரசூல் வந்திருக்காரு, அவரு நேத்து வந்தாரு. பைபிள்ல இதே மாதிரி எடுத்து 19 வர மாதிரி எடுத்துட்டு வச்சிருக்காரு அவரு. இவங்க சொல்றத கூடுதலா பைபிள் எடுத்துக்கிட்டு எல்லாமே 19ல வகுப்படுற மாதிரி. அதுலயும் இப்படி நம்ம இவன் சொல்ற டெக்னிக்கல கிறுக்குத்தனமா ஒருத்தன் இங்கிலீஷ்ல புக் எழுதி போட்டாங்க. அதாவது அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபுல் ஆரபி ஹுதன் லில் முத்தகீன், இது வரைக்கும் நீங்க எண்ணி பாருங்க, அந்த எழுத்துக்களை வகுத்து பாருங்க, 19ல வகுப்படுமா. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபுல் ஆரபி ஹுதன் லில் முத்தகீன்ங்கிறது ஒரு வசனம். இன்னொருத்தர் என்ன செய்வான்னா, காபுஹா யா இன்சாத் இருக்குல்ல, திக்ரு ரஹமத் ரப்பிக்கு அப்தஹு ஜக்கரியா வரைக்கும் வந்தா 19 வராது. அவனுக்கு வர்ற மாதிரி இன்னொரு ஆயத்தை சேர்த்துக்குருவான். அப்போ ஒண்ணு குறையுது, இன்னொரு ஆயத்தையும் சேர்த்துக்குருவான். அப்ப அங்க இது வரைக்கும் வச்சுக்கிட்டு இது வரைக்கும் எண்ணி பாருங்க. ஆமா, அவன் சொல்ற இது வந்து பார்த்தாலும் லூசுண்டே வழங்க அவன் எழுதுன ஒரு மென்டலா இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் ஒரு லூசுத்தனமா உளறி இருக்கிறான். அந்த லூசை இங்க கேமராவுல வச்சு TV ல எழுதி காட்டி வீடியோல எடுத்துருக்கிறோம் அவன் லூசுத்தனத்தையெல்லாம். அந்த அந்த கிறுக்கனை நபிங்கிறாங்க. ரசாதுங்கிறவன அவனை அப்படி நபிங்கிறாங்க. அவனும் ஒரு கிறுக்கன் ரசூலு, அவன் சுட்டு கொண்டு போட்டாங்க அவனை. அவன் ஒரு கிறுக்கன். ஆமா, அவன் ஒரு லூசு மென்டலா இருந்தவன். அவன் அமெரிக்காக்காரங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு பண்ணான். அவன் எல்லாத்துக்கும் 19 வரும், 19 வரும், 19 கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன். 19ல வரலங்கனால Quran ல ரெண்டு வசனத்தை எடுக்கணுங்கிறான். இப்படி ஒரு லூசு. அதை போலதான் இது மாதிரி லூசுத்தனமா வளர்றாங்க. எவனாவது பேசினான்னா இழுத்துக்கிட்டு நேரடியா விவாதம் பண்ணி கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். இது மாதிரி நம்ம வேண்டியதில்ல, சும்மா மக்கள் போய் கேட்கறாங்க. ஏதோ ஒண்ணு கேட்டதுக்கு என்ன Quran ல எங்க இருக்க தனிப்பட்ட கிடைக்கும். உதாரணம் எடுத்துக்கிறீங்களேன், புனிதமான மாதங்களில் போர் செய்யக்கூடாது Quran சொல்லுது. ஒரு சகோதரர் போய் கேட்கிறாரு, புனிதமான மாதங்கள்ல போர் செய்யக்கூடாதுன்னு இருக்கலங்க, புனிதமான மாதம் எது Quran ல இருந்து காட்டுங்க.
சொல்ல முடியல. இல்ல, புனிதமான மாதத்தில் போர் செய்யக்கூடாதுன்னு தான் இருக்குது. எது புனிதமான மாதம்? Quran ல எங்கேயுமே கிடையாது. கேட்டா இருக்கு, தேடி பார்த்தா கிடைக்கும், அல்லாஹ் காட்டி தருவார். இனிமே அட ஒரு ஆர்குமெண்ட் பண்றவனா இருந்தா இன்னதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டுல பண்ணனு, தேடி பாருங்க கிடைக்கும். நீ தானே பண்ற ஆர்குமெண்ட் பண்ற, எடுத்து காட்டுறா, இல்ல தேடி பார்த்தா கிடைக்கும், தேடி பார்த்தா கிடைக்கும். அப்பதான் அவர் கேட்டார், உன்னை செருப்பால அடிக்கணும்னு Quran ல இருக்குது, எங்க இருக்குது? தேடி பார்த்தா கிடைக்கும். அதுக்கு அப்படிதான் பதில் சொல்லணும். உன்னை செருப்பால அடிக்கணும்னு Quran ல இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி உன் பேரை சொல்லி இருக்குடா, எங்க இருக்கு? தேடிப்பாரு கிடைக்கும். இதா பதில். ஒரு ஆர்குமெண்ட் பண்றவனா இருந்தா ஆர்குமெண்ட்டை எடுத்து வச்சு, நான் இப்ப நம்ம Quran Hadhees சொல்றோம்லங்க, Quran Hadhees வேணுங்கிறோம், எதை வேண்டாலும் கேளுங்க, Quran Hadhees விளக்கம் சொல்றோம். நீங்க கேட்கும் போது Quran Hadhees இருக்குது, நீங்க தேடி பாருங்க கிடைக்கும் நான் சொல்லக்கூடாது. எந்த ஒரு ஆர்குமெண்ட் பண்ணாலும் அவன் தேவையில்ல, யாரு காதியானிங்க அவன் தேவையில்ல, அவன் எதை சொல்றானோ அதுக்கு அவன் ஆதாரம் சொல்லுவான். இந்த சுன்ன ஜமாத்துங்கிறான கபருக்கு போனாண்டு அவன்கிட்ட போய் கேளுங்க, தப்பான சொன்னாலும் கூட அவன்கிட்ட போய் கேட்டா என்னடா அந்த இருக்குல்ல அந்த இருக்குன்னு காட்டுவான். இவன் உலகத்துல இவங்க ஒருத்தங்க தான் எங்கடா இருக்கு, இருக்குதான தேடிப்பார் கிடைக்கும், எனக்கு தெரியாத தேடிப்பார் கிடைக்கும். தெரியாத ஒன்றை பின்பற்றான்னு Quran ல இருக்கு. அந்த Quran ல இருக்கு ஒலா தக்கும் மாலை சில இல்முன், எதை பற்றி இல்மு இல்லை அதை பின்பற்றாதுன்னு இருக்கு. உனக்கு இல்மு இல்லை இல்ல குற்று பொய்ன்னு அதில் விளங்கிக்கிறேன். இப்படி ஒரு கிறுக்குத்தனமான ஒரு கும்பல் வந்து உண்டாகி போயிருக்குது. வழங்குதா? இதெல்லாம் அமெரிக்காவுல அந்த சூழ்ச்சியோட உண்டாக்க நான் அந்த எல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன், அது போயிட்டு போகுது. அதனால ரசூலுல்லாஹ் வந்து விளக்கம் சொல்றதுக்கு அதிகாரம் படைச்சவங்க தான் அது Quran ஐ ஒத்துக்கிறது.